அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய வாழ்க்கைக்கும் இவங்க வழிகாட்டியா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநலத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிங்க, தன்னோட தன்மானத்தை மட்டும் இவங்க விட்டு தரவே மாட்டாங்க. இவங்களுடைய விடாமுயற்சியால வாழ்க்கையில இவங்களோட இலக்க அடைஞ்சிருவாங்க. இவங்களுடைய திறமையான பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்கிடுவாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க பயப்பட மாட்டாங்க. மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களை இவங்க பேசவே மாட்டாங்க. அன்பால எல்லாரையும் அரவணைப்பாங்க. பாசத்துக்காக உயிரை கூட கொடுப்பாங்க நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க. நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க லாபகரமான எண்ணங்களை கொண்டிருப்பாங்க. இவங்க மதிப்பு, மரியாதை, கௌரவத்தை விரும்புவாங்க. யாருடன் எப்படி பேச வேண்டும், எந்த காரியத்தை எப்படி சாதிக்க வேண்டும் என்று இவங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வேலையை தொடங்குனா அதை விரைவில் முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் இவங்க மனசுல இருக்கும். நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு ஆகியவற்றை இவங்க மதிப்பாங்க. இவங்க சிறிய விஷயங்களை யோசிக்காம பெரிய இலக்குகளை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. 12 மாதங்களுக்கு பிறகு சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. இதனால கும்பம் ராசிக்காரர்களுக்கு தைரியம் அதிகரிக்குங்க. தலைமை பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. எதையும் சமாளிக்கலாம் என்ற எண்ணம் மேலோங்குங்க. பயம் இல்லாமல் நான் தான் ராஜா என்ற மனப்பான்மை உருவாகுங்க. ஏழரை சனி பயம் நீங்குங்க. கர்மாவை நீக்க பரிகாரங்கள் உதவுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களோட கல்வி செலவை ஏத்துக்கங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க.
சூரியன் 7ஆம் வீட்டு அதிபதியா இருக்கிறதுனால மக்களுடனான தொடர்பு மேம்படுங்க. திருமண வாழ்க்கை சிறக்க போகுது. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. வருமானம் அதிகரிக்க போகுது. கடனுக்கு விண்ணப்பித்திருந்தீங்கன்னா வங்கிகளிலிருந்து உங்களுக்கு கடன் கிடைக்கும். வீடு கட்டுவீங்க, நிலம் வாங்குவீங்க, நகை நட்டெல்லாம் வாங்குவீங்க. வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான காலகட்டமா இருக்க போகுதுங்க. வேலை மற்றும் தொழில்ல நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மாதம் கும்பம் ராசி இருக்கக்கூடிய மாணவர்கள் தைரியமாக தேர்வுகளை எழுதலாங்க. நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குதுங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் கைகூடுங்க. திருமண வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. தொழில் தொடங்க இது சரியான நேரங்க. Commission, share market, IT, bank, இரும்பு, நெருப்பு, மருத்துவம், எலக்ட்ரானிக்கல், கெமிக்கல், பெட்ரோலியம் போன்ற துறைகள்ல நீங்க சிறந்து விளங்க போறீங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. கும்பம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. குடும்பத்துல சுப செலவுகள் ஏற்பட போகுதுங்க. பிரம்மாண்டமா நீங்க யோசிக்க போறீங்க. வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உங்களுக்கு வரப்போகுதுங்க. தொழில் மற்றும் உத்தியோகத்துல உங்களுக்கு உயர்வு ஏற்பட போகுதுங்க. உங்களுடைய பொறுமையான குணத்தால அனைத்து விஷயங்களையும் சாதிக்க போறீங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கும்பம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
நம்மளுடைய கும்பம் ராசிக்காரர்களுக்கு ராசியில சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்தில் புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் இருக்காங்க. ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்காரு. களத்திரஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காரு. அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருளிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில பிரச்சனை, துன்பம், கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனைங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த மாதம் உங்களுடைய கவலைகள் காணாம போயிருங்க. எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் காரிய தடைகள் வரலாங்க. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய போகும்போது கவனமா இருந்துக்கோங்க. பயணத்தின் போது கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல இழுபறியான நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலும் உங்களுக்கு கடைசியில சாதகமான முடிவு கிடைக்குங்க. பண வரத்து திருப்தியா இருக்கும். நீங்க அரசு உத்தியோகத்துல வேலை செஞ்சாலும் சரி, தனியார் உத்தியோகத்துல வேலை செஞ்சாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் கிடைக்குங்க. உங்க குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போயிருங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. குழந்தைகளின் எதிர்காலத்துக்காக திட்டங்களை தீட்ட போறீங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே 16 செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம். பணம், பதவி, புகழ், கௌரவம் இதையெல்லாம் அடையணும், பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த 16 செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதியும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க. வயதுல பெரியவங்க பணம், பாசம், தொழிலு மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க.
நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கந்தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க. புத்தாண்டு அன்னைக்கு, பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம். அதை முழுமையா நிறைவேற்ற முடியாம போறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க. எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டும்னா நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும். கடவுளை வழிபாடு செய்யணும். நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க. இத மனசுல பதிச்சுட்டு நிச்சயமா நீங்க உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து கும்பம் ராசிக்காரர்களே, புதிதாக வீடு மனை வாங்குறதுக்கான வேலையை நீங்க தொடங்க போறீங்க. பெண்களை பொறுத்தவரை குடும்பத்துல சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க. அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களால ஆதாயம் ஏற்பட போகுது. கலை துறையினருக்கு பணவரத்து அதிக அளவுல இருக்க போகுது. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதுல முழு மூச்சுடன் ஈடுபட போறீங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. 30 வயசு ஆயிருச்சு, தலைமுடி நரைச்சு போச்சு, எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி கும்பம் ராசியில் பிறந்த ஒவ்வொருவருடைய மனசுலையும் ஒவ்வொரு நிமிஷம் எழக்கூடிய கேள்வியா இருக்குதுங்க. இந்த கேள்விக்கான பதில் என்னன்னா, இந்த மாதம் நிச்சயமாக திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இந்த மாதம் சந்தோஷமா இருக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ராசி மண்டலத்துல 11வதா இருக்கக்கூடிய ராசி நம்மளோட கும்பம் ராசி. நம்மளோட கும்பம் ராசியுடைய அதிபதி சனி பகவான். அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3ஆம் பாதங்களை உள்ளடக்கியது தாங்க நம்மளோட கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்க்கலாங்க. மிதுனம், துலாம், தனுசு, மேஷம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. கும்பம் ராசிக்காரங்க புத்திசாலியா இருப்பாங்க. தங்களுடைய இனிமையான பேச்சால அனைவரையும் கவரக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. உண்மையானவங்களா இவங்க இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா நேர்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
கும்பம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறம், கருப்பு நிறம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடமேற்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 3. அதிர்ஷ்டம் தரக்கூடிய பூக்கள் ரோஜா மலர். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்.
அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்டம் 3, 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம்
எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய வேலைகளை நீங்க திறமையா செஞ்சு முடிக்க போறீங்க. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுது. வியாபாரத்துல உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்க போகுது. நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்க தொழில லாபம் கிடைக்குங்க. நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தாலும் சரி, உங்களுடைய தொழில முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. திருமண வயதில் இருக்கக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. புதுசா நிலம் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, நகை நட்டெல்லாம் வாங்க போறீங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. அடுத்ததாக சதயம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களுடைய அழகான சாமர்த்தியமான பேச்சால எதிரிகளை கூட நீங்க நண்பராக்கிடுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமா இருக்க போகுது. வியாபாரிகளை பொறுத்தவரை விற்பனையை அதிகரிக்க போறீங்க. அதனால உங்களுக்கு லாபம் இரட்டிப்பா இருக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகளை எல்லாம் நிறைவேற்றிக்க போறீங்க. உங்க வாழ்க்கையே அருமையா இருக்க போகுதுங்க. எனக்கு திருமணமாகி 4-5 வருஷம் ஆச்சு, குழந்தை பாக்கியமே இல்ல, நான் பண்ணாத பரிகாரம் இல்ல, போகாத கோயில் இல்ல, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா, இல்ல எங்க வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படின்னு கஷ்டப்படுறவங்க எல்லாத்துக்கும் இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க குடும்பமே சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். எல்லாம் முருகன் செயல். அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்க வாழ்க்கையில நீங்க படிப்படியான வளர்ச்சியை காண போறீங்க. வருமானம் நன்றாக இருக்க போகுது. செலவுகள் குறைய போகுது. தொழில்ல சக ஊழியர்களால் உங்களுக்கு நன்மை வரப்போகுது. புதுசா வாகனம் வாங்க போறீங்க, நிலமெல்லாம் வாங்க போறீங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை கிடைக்க போகுதுங்க. இந்த மாதம் உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகருக்கு தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய காரிய தடைகள் எல்லாம் நீங்கி நன்மை இரட்டிப்பா நடக்குங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.